வேலை நம்ம மாமன்ற உறுப்பினர் பண்ணாலும் நான் தான் பண்றேன் நான் தான் பண்றேன்றான். இந்த ஊர்ல கல்யாணம் மாறல சந்தனம்னு பாருங்க, அந்த மாதிரி. அதாவது அவர் போய் கமிஷனர்கிட்ட பேசி, ஆர்டிசிட்ட பேசி, அதிகாரிகிட்ட பேசி, மாமன்ற உறுப்பினர்ல குரல் கொடுத்து எடுத்துட்டு வர்றாரு ஒவ்வொரு விஷயத்தையும். இவன் என்ன பண்றான், இல்ல நான் தான் பண்றேன் நான் தான் பண்றேன்றான். இவனா எதுவும் ஒரு விஷயம் செய்யறது கிடையாது. இப்ப சமீபத்துல என்ன பண்ணியிருக்கானுங்க, வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஊர் ஊருக்கு சங்கம் திறக்கிறானுங்க. மார்கி நகர்ல போன வாரம் திறந்தானுங்க. இந்த வாரம் ராஜாஜி நகர்ல நேற்று ஏதோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம் திறந்திருக்காங்க. இந்த திமுக ஆளுங்கட்சியா இருக்கு. ஒரு எம்எல்ஏ இருக்காரு, எம்பி மேயர் இருக்காரு, எம்பி இருக்காரு, சேர்மன் இருக்காரு. இவனுங்கெல்லாம் யாருமே புடுங்காதத இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் புடிக்கிறோன்றானுங்க. ஏன்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மனு கொடுத்துட்டா ஸ்ட்ரீட் லைட் வந்துருமா, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வந்து ரோடு போட சொல்லி மனு கொடுத்தா ரோடு வந்துருன்றானுங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னென்னமோ சொல்றானுங்க. இந்த சொல்றானுங்க பாருங்க, இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றானுங்க இவனுங்க. என்ன பண்ண சொல்றீங்க, நம்ம எல்லாத்தையும் கேட்க வேண்டியிருக்கு.